ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. ஸோ இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரண்டு அறிவிப்புகளை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா துறையூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆதனூர் கிராம ஊராட்சியில் காலியாக உள்ள ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஊராட்சி செயலர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான தகுதி, இன சுழற்சி ஒதுக்கீடு மற்றும் விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா ஆதனூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அப்படின்னா துறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 27/10/2020. ஸோ விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணம் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. ஊராட்சி செயலர் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்தாக திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் ஆதி திராவிடர் நல விடுதிகள், பழங்குடியினர் நல விடுதிகள் மற்றும் பழங்குடியினர் உண்டு உறைவிடை பள்ளிகளில் காலியாக உள்ள 135 சமையலர் பணியிடங்கள். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700லேருந்து 50,000 தராங்க. அதுக்கடுத்தாக துப்புரவாளர் முழு நேரம் பார்த்தீங்கன்னா 13 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா 7,700லிருந்து 24,200. அதுக்கடுத்தாக துப்புரவாளர் பகுதி நேரம் பார்த்தீங்கன்னா 80 வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. தொகுப்பூதியமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் 3,000 ரூபாய் தராங்க ஒரு மாதத்திற்கு. ஸோ இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ அதற்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். தகுதியும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
சமையலர் பணியிடத்திற்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 முதல் 35 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். ஸோ தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம், திருச்சி மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை பெற்று நேரடியாகவும் நீங்கள் நேரடியாக போயிட்டு ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பதிவுகளுக்கான விண்ணப்ப படிவம் வந்து பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் செல்ஃப் அட்டஸ்டட் பூர்த்தி செய்து விண்ணப்பம் இணைத்து அங்கே நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பதிவஞ்சல் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 19/10/2020. ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் இந்த இரண்டு நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பற்றி இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் வந்து மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.